நம்ம அன்னபூர்ணியும் வெண்பாவும் வந்துட்டு இனிமேல் இப்படியே விட்டுருந்தா வேலைக்காகாது, இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முறியடிச்சு அவங்களோட சுயரூபத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பிளான்களை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. இந்த ஒரு பிளானுக்கு அப்புறமா இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப சாத்தியமான ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா இந்த ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியும் இந்த வீட்டை விட்டு விரட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய காரியம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராகவே நடக்க போகுது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரியுமா? அதாவது இந்த ராஜேஸ்வரி எந்த அளவுக்கு கேடு கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே நம்ம வித்யாமா சொல்லியிருக்காங்க. அந்த ராஜேஸ்வரி அங்கே இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக விஜயும் மல்லியும் ஒன்று சேரவே மாட்டாங்க. அதுலேயும் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே பார்க்கும்போது இவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, அப்போ வித்யாமா சொன்னது கரெக்டு தான், சம்மந்தி சொன்னதைப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியை விரட்டுறதுக்கு அடுத்து என்ன வேலையோ அதை செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அப்போ நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு உயிரா, அதாவது மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு உயிரா நினைச்சிருந்தாரு அப்படின்னா இங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயமே நடக்காம போயிருக்கும். அதாவது என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம அதாவது ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்து பண்றாங்க அப்படின்னா அது மல்லிக்கு மட்டும்தான். மல்லிக்கு ஒரு பிரச்சனைனா விஜய் கேட்கிறாரா அப்படின்னு கேட்டா கிடையாது, அவர் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டா இருந்துடுறாரு. ஆனா அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ ரஞ்சிதா இருந்துகிட்டு ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணா அந்த ஒரு விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை ஆகும். அதே மாதிரி விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு உயிரானது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா தான். வெண்பாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருக்கவே முடியாது, அவ்வளவுதான், அந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போய்கிட்டே இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்க சமயத்துல அடுத்ததா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு அவர் பாட்டுக்கு அவங்க அக்கா சொல்றது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரஞ்சிதாவும் அதாவது நம்ம அன்னபூர்ணியும் வெண்பாவும் பிளான் பண்றாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வந்துட்டு வெண்பாவை கொலை பண்றதுக்கு பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய செட்டப்பு. ஒரு சின்ன குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சாட்சி சொன்னா அது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகும், எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கேஸ் எடுக்கும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்போ நம்ம வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா ஆக்டிங் பண்றது மட்டும் இல்லாம மல்லியம்மாவை எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டாடா கூட சேர்த்தே ஆகணும், அதுக்கு இடைஞ்சலா இருக்கிறது இவங்க ரெண்டு பேர்னா இவங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கோஆப்ரேட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா இருந்துட்டு நம்ம அன்னபூர்ணி கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய விஷயங்களும் நடக்குது. அதாவது ஒரு ரூம்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போட்டு லாக் பண்ணிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து காப்பாத்துற மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் ராஜேஸ்வரி அத்தையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா சித்தியும் தான், அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னை உள்ள விட்டு பூட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி சொன்னதுனால என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பயங்கர கோவப்பட்டு இந்த ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியும் இங்கிருந்து அடிச்சு துவைச்சு காய போட்டு அந்த ஊரை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா துரத்துவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கணும், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நியாயமும் கூட. நம்ம வெண்பாவும் அன்னபூர்ணி இப்பெல்லாம் பிளான் பண்ணி உங்களை ஓட விட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.